வணக்கம், வாங்க இன்றைக்கு நாங்கள் Ulunthu Vadai தான் சுட போகிறோம். வடையை நாங்கள் எண்ணெயில் போட்டோன்னா பாருங்கள், அது தானாகவே அப்படியே பந்து மாதிரி மேலே எழும்பி வருகுது. நாங்கள் இன்றைக்கு மிக்சியில் மாவரைச்சி தான் Vadai சுட போகிறோம். அதுக்கும் எங்கட கருத்த உளுத்தம் பருப்பை நல்ல கணக்கான நேரத்துக்கு ஊற வச்சு அதை மிக்சியில் வடிவை அரைச்சி இன்றைக்கி நாங்கள் Vadai சுடுவோம். வாங்க Vadai சுட தொடங்குவோம். நான் இதில் 3/4 கிலோ உளுத்தம்பருப்பு எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு நல்ல வடிவாக கழுவி அரித்து எடுத்திருக்கிறேன். எங்களுக்கு இதை கழுவுறதை விட இந்த கருப்பு கோதோடு நாங்கள் Vadai சுட்டோம்டா அது இன்னமும் ஆரோக்கியம். மற்றது இந்த உளுத்தம்பருப்பை வந்து கட்டாயம் நாங்கள் கழுவிட்டு அரிக்க வேணும். ஏனென்று சொன்னால் இதில் மணல் இருக்கும், சின்ன சின்ன கல்லுகள் இருக்கும் உளுந்தில். அதால் நாங்கள் கட்டாயம் அரிச்சிட்டு தான் மாவரைக்க வேணும். அப்படி அரிக்க முடியாது, அரிக்கும் சட்டி இல்லை அல்லது அரிக்க தெரியாது என்று சொன்னால் நாங்கள் வெள்ளை உளுந்தை வாங்கி பயன்படுத்தலாம். இனி நாங்கள் இந்த உளுந்தை மிக்சி கப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். நான் இந்த உளுந்தோட உப்பு சேர்க்கையில் முதல்ல நாங்கள் உளுந்தை தண்ணி சேர்க்காமல் அரைச்சி கொள்ளுவோம். நான் இந்த உளுந்தை தண்ணி விடாமல் அரைச்சி கொண்டு வந்திருக்கிறேன். இனி நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கொள்ளுவோம். ஐஸ் தண்ணி இருந்தால் விட்டுக்கொள்ளுவோம், அப்போ மிக்சி சூடாகாது. இதை இனி நாங்கள் பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். உளுந்து அரைப்பட்டுட்டுது, நல்ல இந்த கணக்கில் அரைப்பட்டு வந்திருக்கு, மை மாதிரி அரைப்பட்டிருக்கு. இதை விட நாங்கள் கட்டியாக அரைச்சோம்னு சொன்னால் உளுந்து வடிவாக அரைப்படாது. மற்றது நாங்கள் கிரைண்டரில் அரைச்சாலும் சரி, ஆட்டுக்கல்லில் ஆட்டினாலும் சரி, என்னென்னாலும் நாங்கள் தண்ணி தெளித்து தான் இந்த உளுந்து அரைப்போம். இதை நாங்கள் இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிச்சம் இருக்கிற உளுந்தையும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்வோம். உளுந்து அரைப்பட்டுட்டுது பாருங்கள், எல்லாமே நல்லா கணக்கான இந்த பதத்தில் அரைச்சி எடுத்திருக்கிறோம். இனி நாங்கள் எங்களோட வடைக்கு தேவையான மற்ற பொருட்களை சேர்த்துக்கொள்வோம். முதல்ல நாங்கள் வெங்காயம் சேர்த்துக்கொள்வோம். நான் இதில் ஒரு அளவான 3 வெங்காயம் எடுத்து மெல்லிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறோம். நாங்கள் வடைக்கு நிறைய வெங்காயம் போட்டோம்னு சொன்னால் Vadai மேலே பொங்கி வராது, கிறிஸ்பியாகவும் இருக்காது. அதால் ஒரு அளவாக நாங்கள் வெங்காயம் போட்டோம்னு சொன்னால் நல்லா இருக்கும். ஆனால் சிலருக்கு நிறைய வெங்காயம் போட பிடிக்கும்னு சொன்னால் நிறைய தாராளமாக போட்டுக்கொள்ளலாம். அதோட பச்சை மிளகாயும் நான் இதில் 3 பச்சை மிளகாய் எடுத்து மெல்லிசாக கீறி வச்சுருக்கிறேன். ஏனென்றால் எங்களோட பேரனாக்கள் சாப்பிட்றபடியாக. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை மெல்லிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். நான் இன்றைக்கு இந்த வடையில் இஞ்சியும் உள்ளியும் சேர்க்கல. மிளகு கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். பெருஞ்சீரகமும் போட்டுக்கொள்ளுவோம்.
இந்த சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு கட்டர் தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு கூட உரைப்பு வேணுமென்று சொன்னால் இன்னொரு கரண்டி சேர்த்து போட்டுக்கொள்ளலாம். வடைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். நான் இந்த சின்ன கரண்டியால் 2 கரண்டி உப்பு சேர்க்கிறேன். கடைசியாக நாங்கள் இதில் 2 மேசைக்கரண்டி அளவுக்கு அரிசி மா சேர்த்துக்கொள்ளுவோம். வறுத்த அரிசி மா தான் சேர்க்க வேணும். இந்த வறுத்த அரிசி மாவை சேர்க்கிறதால இந்த உளுந்தில் இருக்கிற தண்ணி தன்மை கொஞ்சம் கட்டியாகும். இந்த மா வந்து ஈரத்தன்மையை உறிஞ்சிரும். இனி நாங்கள் எல்லாத்தையும் கை வச்சு நல்ல வடிவாக குழைச்சிருவோம். ஒரு 5 நிமிஷம் என்றாலும் இந்த மாவை நாங்கள் குழைக்க வேணும். நல்லா காற்று உள்ளுக்கு போகிற மாதிரி குழைச்சோம்னு சொன்னால் தான் எங்களோட Vadai வந்து பொங்கி வரும். நான் இந்த வடைக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கிறேன். ஆனால் வீடுகள் ஏதாவது சின்ன நிகழ்வுகள் நடக்குதுன்னு சொன்னால் நாங்கள் கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் நிறைய போட்டுக்கொண்டால் Vadai கொஞ்சம் பொலிவாக இருக்கும். மா குழச்சி முடிஞ்சது. ஒரு 5 நிமிஷம் இப்படியே இதை மூடி வைப்போம். மூடி வச்சுட்டு நாங்கள் சட்னியை அரைச்சி கொள்ளுவோம். இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோம். நான் இதில் ஒரு அளவான முழு தேங்காயை திருவி வச்சுருக்கிறேன். மிக்சி கப்பில் போட்டுருவோம். நான் இன்றைக்கி செத்தல் மிளகாயோ பச்சை மிளகாயோ போடையில் என்னட்ட இடித்த தனி மிளகாய் இருக்குது, அதை போட்டுக்கொள்கிறேன். இதில் இஞ்சி போட்டுக்கொள்வோம். நல்ல ஒரு பெரிய விரல் அளவுக்கு இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கொள்கிறேன். 2-3 உள்ளியும் பச்சையாக போட்டுக்கொள்கிறேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். வெங்காயம் போட்டுக்கொள்ளுவோம். சின்ன வெங்காயம் இருந்து போட்டால் இன்னமும் நல்லா இருக்கும். நான் இதில் பெரிய வெங்காயம் தான் போடுறேன். புளி கொஞ்சம் கரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் விட்டுக்கொள்ளுவோம். இதில் நாங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுவோம். கருவேப்பிலையும் போட்டுட்டு கடைசியாக தண்ணி கொஞ்சம் விட்டுக்கொள்ளுவோம். தண்ணியை விட்டு இந்த சட்னியை அப்படியே பட்டு மாதிரி அரைச்சி கொள்ளுவோம். சட்னியை அரைச்சி கொண்டு வந்துட்டேன். பாருங்கள், இதில் நாங்கள் பருப்பு வகைகளோ எதுவுமே சேர்க்கையில், ஆனால் நல்லா கட்டியாக வந்திருக்கு. இதை நாங்கள் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு இதுக்கு தாளித்து போட்டுக்கொள்ளுவோம். தாச்சி அடுப்பில் வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். இதில் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருந்தால் தான் சட்னி நல்லா இருக்கும். கடுகு போட்டுக்கொள்ளுவோம். கடுகு வெடிச்சோடனே நான் 5-6 செத்தல் மிளகாயை கிள்ளி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கொள்ளுவோம். இந்த செத்தல் மிளகாய் கருகி போயிடக்கூடாது. அடுப்பு நல்லா மெல்லிசாக வச்சுருக்க வேணும். இதில் நாங்கள் இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுவோம். இனி நாங்கள் கடைசியாக எங்களோட குழம்புகளுக்கு போடுற மிளகாய்த்தூள் ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுவோம். அப்போ எங்களோட தாளிப்பு நல்ல நிறமாக இருக்கும். இதை அப்படியே கலந்து விட்டுட்டு நாங்கள் இதை அப்படியே எடுத்து எங்களோட சட்னியில் சேர்த்துருவோம்.
நாங்கள் இந்த சட்னியில் இஞ்சி, உள்ளி, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே பச்சையாக போட்டிருக்கிறோம். அதுவே நல்ல ஆரோக்கியம் உடம்புக்கு. இனி நாங்கள் வடையை சுட தொடங்குவோம். Vadai சுடுறதுக்கு நாங்கள் ஒரு பாத்திரத்தில் முதல் தண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். கையை அப்படியே நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு அப்படியே Vadai மாவை எடுத்தோம்னு சொன்னால் தான் கையில் மா ஒட்டாமல் வரும். இப்படி எடுத்து எங்களுக்கு தேவையான அளவில் நாங்கள் சின்ன உருண்டைகளாக்கிட்டு நடுவில் பெருவிரலால் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு அப்படியே எண்ணெயில் போட்டோம்னு சொன்னால் எங்களோட சுவையான Ulunthu Vadai தயாராகிரும். தாச்சியில் எண்ணெய் கொதிச்சு கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் எங்களோட வடையை ஒவ்வொன்றா போடுவோம். முதல்ல இதுதான் முதலாவது Vadai நான் போடுறேன். பாருங்கள், அப்படியே Vadai மேலே பந்து போல் எழும்பி வருது. எங்களோட உளுந்து நல்லா அரைப்பட்டு இருந்தால் இப்படித்தான் பந்து மாதிரி Vadai மேலே எழும்பி வரும். Vadai என்று சொன்னாலே பிடிக்காத ஆக்கள் இல்லை. தயவு செய்து இந்த Vadai சுடுற நேரம் நீங்களும் சுடைக்குள்ளேயே ரெண்டை சாப்பிட்ருங்க. Vadai சுட்டு முடிய உங்களுக்கு கிடைக்காது. எங்களோட Vadai நல்ல பொன்னிறமாக பொரிஞ்சிட்டுது. நாங்கள் இதை எடுத்துருவோம். எங்களோட சுவையான Ulunthu Vadai தயார். நாங்கள் இந்த வடைகளை ஒரு அளவு சுட்டு வரைக்குள்ள எங்களுக்கு எண்ணெய் குறைஞ்சு கொண்டு போகும். அப்படி எண்ணெய் குறைஞ்சு கொண்டு போகிற நேரம் நாங்கள் மேலதிகமாக எண்ணெய் ஊற்றக்கூடாது. ஏனென்னா திரும்ப நாங்கள் அதை வச்சு சமையலுக்கு பயன்படுத்துவோம். எண்ணெய்களை மீண்டும் மீண்டும் சூடாக்கி பயன்படுத்தக்கூடாது. அதால் எண்ணெய் குறைஞ்சு கொண்டு வரைக்குள்ள நாங்கள் வடைகளை சின்னதாக தட்டி போட்டுக்கொள்ளுவோம். உண்மையிலே Vadai வந்து பெருசாக இருக்கிறத விட சின்னதாக இருக்கிற Vadai தான் இன்னும் மொறுமொறுப்பாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எங்கன்னா சின்ன சின்ன வடையும் பொரிஞ்சிட்டுது. இதையும் நாங்கள் எடுத்துருவோம். இப்படியே ஒரு 4-5 வடையை எடுத்து தட்டில் வச்சிருவோம். வச்சுட்டு அப்படியே எங்களோட தேங்காய் சட்னியையும் எடுத்து போட்டுக்கொள்வோம். வீடியோ பார்க்குற நீங்கள் Vadai பிடிச்சிருந்தா லைக் கொண்டு போடுங்க. சேனலை இன்னமும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் இப்போ சப்ஸ்கிரைப் செய்து kilinochchi கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு வடையை எடுத்து உடைச்சி பார்ப்போம். பாருங்கள், எப்படி Vadai பஞ்சு மாதிரி ஆனால் மொறு மொரண்டு இருக்குது. இப்படியே ஒரு வடையை பிச்சு சம்பல்ல தோச்சு அப்படியே சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் அமிர்தம்தான். வீடியோ பிடிச்சிருந்தால், Vadai பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.